அண்ணன் தம்பிங்கிறதுலாம் பாச நேசம்லாம் வேற கொள்கை கோட்பாடு முரண் வேற நீங்க இவ்வளவு சண்டை நடந்துக்கிட்டு திருப்பி மறுபடி பெரியாரை கொள்கை வெளியாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டின்னு கேட்க வேண்டியது ஒரு கேள்வி தானே தம்பி உலகத்துல மொழியிலிருந்தா எல்லாமே பிறகுது நான் அந்த மொழியை தான் நான் தமிழன் அந்த மொழியை நீண்ட காலமாக பேசுகிறேன் நான் என் இனம் ஒரு கூட்ட நிலைத்து வாழ வாழ்கிற கூட்டம் இருக்குன்னா அது ஒரு இனம்னு வரையறுக்கப்படுது அந்த இனம் ஒரு நிலைத்து ஒரு இடத்துல வாழுதுன்னா அது தேசிய நிலப்பரப்புன்னு வரையறுக்கப்படுது அப்போ மொழிதான் எனக்கான கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் மரபு கலாச்சாரம் வழிபாடு வரலாறு அறிவியல் எல்லாத்தையும் கொடுக்குது அந்த மொழியே வந்து சனிய கூப்பை காட்டு முராண்டி மொழி உங்கள் தமிழ் என்ன கொம்பாக இருக்குது உங்கள் தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளாக உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டால் அப்போ திருக்குறள் இந்த இந்த இது சில பதிகாரம் மணிவேகலை ஐங்குறு நூறு பதிட்டு பத்து பரிபாடல் இந்த சங்க எங்கெல்லாம் எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்கள் தமிழ் தாய் படிக்கிறீங்க இல்லையா தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதுனார் சனியில் தானே எழுதுனீங்க நீங்க என் மொழியவே இழிவாய் அது ஒண்ணும் போது அப்புறம் என்ன சமூக மாற்றம் அப்புறம் என்ன சீர்திருத்தம் அப்புறம் என்ன அரசியல் இருக்கு அடிப்படையே தப்பா இருக்கு இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசுங்க என்னுடைய ஆக சிறந்த உலக பொதும் உலகம் நெறி ஒன்று இருக்கு வாழ்வியல் நெறி திருக்குறள் அதை மடம் நீங்க கம்பே ஒரு எதிரி இளங்கோவடிகள் ஒரு எதிரி இந்த திருவள்ளுமை ஒரு எதிரி என்னுடைய என்னுடைய எல்லாத்தையுமே குப்பைன்ட்டு அப்புறம் என்ன நீ சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கையை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கையை வழிகாட்டி பெண்ணிய உரிமையா உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா சொன்னது பெண்ணிய உரிமையா நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லணும் பெண்ணிய உரிமையா சரி மதுக்கு எதிரா மதுக்கு எதிராவா ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்ததை ஒரு நான் பகுத்தறிவாதி விவசாயி ஏன் தோப்புல கல்லுறக்க அனுமதி இல்லை இவ்வளவு தானே சொல்லுங்க இவ்வளவு தானே மரத்தை வெட்டுவானா கல்லுறக்க ஏன் தோட்டத்துல அனுமதி இல்லை அதுதான் அறிவுள்ளவன் செய்ய மரத்தை வெட்டினா சாச்சா இது பகுத்தறிவா சரி அதை விட்டுங்க அது மதுக்கு எதிராக போராடினாரு உலகத்துல எந்த நாட்டுல மது இல்ல எல்லாரும் மது குடிக்கிறான் மது குடிக்க வேணாம் கட்டிய மனைவியோட படுக்க வேணாம் இப்ப இந்த இடத்துல நான் பதில் சொல்லிட்டு வரணும் சமூக நீதி சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் இருக்கா சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமத்துக்கும் இருக்கா யாராவது சொல்லுங்க சொல்லுங்கம்மா போராடி பெற்றுக் கொடுத்தவன் ஆனமத்தா பெரியார எதாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேத்தி விட்டாதீ போங்க அப்புறம் பேசுவோம் அண்ணா சீமானண்ணன் அவர்கள் வந்து அந்த சென்னை புத்தக ஃபேர் அங்கே போயிட்டு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் சில கருத்துக்களை வச்சு பேசியிருக்காங்க அதன் பிறகு பத்திரிக்கையாளர் சந்திப்புலேயும் சில கருத்துக்களை பேசியிருக்காங்க பெரியார் அவர்கள் அது போல சொல்லவே இல்லையா இது நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா பெரியார் எங்க சொன்னாரு எந்த புத்தகத்துல சொன்னாரு அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன் சீமா அண்ணன் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன் அதை பொது வெளியிலே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய ஏன்னா பெரியார் பேசி எத்தனையோ புத்தகங்கள் அந்த அளவுக்கு அவர் பேசியிருக்காரு பெரியார் அவர்கள் பேசியிருக்காங்க ஆனால் அண்ணன் அவர்கள் பெரியார் அவங்க பேசியிருக்காங்கன்னு சொன்னதை எந்த புத்தகத்தில் பெரியார் நான் அண்ணன் யாராவது போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த புத்தகத்தையும் காப்பி கொடுத்தா போதும் வேற எதுவும் வேண்டாம் ஆனால் பொது வெளியிலே அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை காரணம் பெண்கள் பார்க்குறாங்க குழந்தைகள் பார்க்குறாங்க பெரியார் அவர்கள் ஒரு காலத்தில் பேசுனதெல்லாம் இன்னைக்கு நம்ம பேச ஆரம்பித்தோம்னா மக்களுக்கு அருவறுப்பு வந்துடும் அதை போன்ற சில வார்த்தைகள் அதில் இருக்குது அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு நான் சொல்ல விரும்புலிங்கன்னா காரணம் ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க அது அவர்கள் ஏன் சொன்னாங்கன்னு அவங்க தான் சொல்லணும் அதனால் என்னை பொறுத்தவரை பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறாங்களான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது போன்று இருக்கின்றார் அதற்கான ஆதாரத்தை நான் தர தயார் என்பதை சந்திப்பில் நான் சொல்றேன் பட் நான் அந்த கருத்தை பொதுவெளியில் பேச விரும்பல காலம் கடந்து விட்டது அரசியல் மாறிவிட்டது மக்கள் அரசியல புதிய பார்வையில பாக்கிறாங்க பெரியார் அவர்கள் இதற்கு முன்பு பேசியதெல்லாம் பொதுவெளியில் எடுத்து பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப தவறா போயிருங்க